நான் உங்கள் சுவிசேஷகன் செல்வகுமார் உங்களோடு இன்றைய குறுஞ்செய்தி, கிரியை உள்ள விசுவாசம் தேவ நீதியை உண்டாக்கும், கிரியை இல்லாத விசுவாசம் செத்த கிரியைகளை உண்டாக்கும். நீங்கள் ஒரு யுத்த களத்திலே நிற்கிறீர்கள், உங்களுக்கு யுத்தம் உண்டு என்பதை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு யுத்த வீரன் எக்காரணத்தை கொண்டும் சந்தேகப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. இயேசு அவைகளை ஜெயித்து விட்டார், இயேசு நாமத்தினாலே நான் அவைகளை ஜெயிப்பேன் என்ற மனதிலே உறுதி வேண்டும். இதைத்தான் இயேசு சொல்லுகிறார் மார்க்கு பதினொன்று இருபத்தி நாலில், உங்கள் ஜெபத்தில் விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்வேன் என்று நீங்கள் உறுதியாய் ஜெபிக்கும் பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகுமா. இதுக்கு முன்னால் இல்லை, இனி நீ உறுதியாக செயல்படும் பொழுது அவைகள் உனக்கு உண்டாகும் என்று சொல்கிறார். மார்க்கு பதினொன்று இருபத்தி மூணிலே சொல்லுகிறார், எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அது அப்படியே நடக்கும் என்று சொல்கிறார். நீ இருதயத்தில் சந்தேகப்படாமல் சொல்லு, அப்பொழுது அது உனக்கு நடக்கும். மத்தேயு எட்டில் சீசர்களும் அவர் கெதசரனை நாட்டுக்கு போகும் பொழுது கடல் கொந்தளிப்பு உண்டாகும் உண்டாகிறது. சீசர்கள் பயந்து போய் ஆண்டவரே எங்களை இரட்சியும், ஆண்டவரே எங்களை இரட்சியும் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் பயப்பட்டதினாலே அவர்கள் எதிர்வல்லமைக்கு கட்டளை கொடாமல் போனார்கள். இயேசு அவர்களை பார்த்து சொல்கிறார், அற்ப விசுவாசிகளை நீங்கள் ஏன் சந்தேகப்பட்டீர்கள் என்று சொல்கிறார். நீங்கள் பயப்படக்கூடாது, யுத்த வீரன் சந்தேகப்படக்கூடாது. இயேசு அவைகளை ஜெயித்தார், நானும் இயேசு நாமத்தினாலே அவைகளை ஜெயிப்பேன் என்று மனதிலே உனக்கு தைரியத்தோடு நீ அவைகளுக்கு கட்டளை கொடு, அப்பொழுது அவைகள் உனக்கு கீழ்ப்படியும். காட்டத்தி மரத்தை பார்த்து வேரோடு பிடுங்கி சமுத்திரத்திலே போய் நடு என்று நீ இருதயத்திலே சந்தேகப்படாமல் நீ கட்டளை கொடுத்துப்பார், அப்பொழுது அவைகள் உனக்கு கீழ்ப்படுகிறதாய் இருக்கிறது. ஆமேன், அல்லேலூயா.